ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு mutton gravy பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட்டு கால் கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வச்சு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போது கடாயில் எண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சமும் நல்லெண்ணெய் கொஞ்சமும் சேர்த்துட்டேன். பட்டை, கிராம்பு, நம்ம ஹோல் கரம் மசாலா எல்லாமே போட்டு தாளித்து ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு மூணு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லெண்ணெய் வந்துட்டு மட்டன் கிரேவிக்கு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. காரசாரமாக இருக்கும். நல்லா காரமாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்போ இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். நான் வந்துட்டு இன்றைக்கி கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். போதும் அப்படின்னு சொல்கிறதுனால நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் மாற்றிக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் நான். இப்போது தக்காளியும் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும் எண்ணெயிலேயே. உங்களுக்கு அந்த ஹீட் ஆகும்போதே நல்லெண்ணெய் வாசனை நல்லா கமகமன்னு வரும். இப்போது இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் உப்பு மசாலாவும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெப்பர், அது எல்லாமே சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி வந்துட்டு பெப்பர் அரைச்சி போடாததுனால பெப்பர் தூளாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு மிளகு சீரகம் அரைச்சி போட்டிங்க அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி அரைச்சி போடலை. ஸோ வந்துட்டு தேங்காய், முந்திரி, கசகசா, கொஞ்சமாக சோம்பு அரைச்சி தனியாக பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம வந்துட்டு மசாலா சேர்த்துட்டோம். மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பெரட்டி அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா பளபளன்னு தெரியுதுல்ல, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்கிற மட்டனை சேர்த்துக்க வேண்டியது தான். தண்ணி இல்லாமல் மட்டனை மட்டும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா கறியாக கொடுங்கன்னு சொல்லிவிட்டு கால் கிலோ வாங்கிக்கோங்க. இப்போது மட்டனை சேர்த்துட்டு நல்லா நம்ம மசாலா படுற மாதிரி பெரட்டி விட்டுடலாம். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா அப்படியே வச்சிட வேண்டியது தான். நம்ம வந்துட்டு மசாலா நல்லா அந்த மட்டனில் படட்டும். மட்டன் வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. நீங்கள் குக்கரில் ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டு விசிலை ரிலீஸ் பண்ணிவிட்டு மட்டனை வந்துட்டு நல்லா தொட்டு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கா, நல்லா வெந்திருக்கான்னு ஒரு மட்டன் எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி கிரேவி செய்யுங்க. வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு நாலஞ்சு விசில் விட்டுருங்க மூடி போட்டு. எனக்கு வெந்துட்டதுனால நான் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இப்போ மட்டனை சேர்த்து அஞ்சு டு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே விட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அதை கீழே ஊற்றிடாதீங்க. அதில் பாதி போல் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கிரேவி ரொம்ப கட்டியாக வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு மீடியமாக வேணும் அப்படின்றதுனால கொஞ்சம் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே சைட்லலாம் வரும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம தேங்காய் பேஸ்ட் சொன்னோம் இல்லையா, தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னாலே கிரேவி ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டித்தன்மைப்படும். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், இந்த இப்போவே நல்லா சுண்டி வந்திருக்கு. ஸோ ஊற்றி சாப்பிட்ணும் அப்படின்றதுனால நான் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது பண்ணிக்க போகிறேன். உங்களுக்கு நல்லா இன்னும் கெட்டியாக வேணும்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டிங்க அப்படின்னா கட்டியாயிடும். சூப்பரான mutton gravy ready.